என் அன்பான மகனே, மகளே, இன்றைய நாளில் நான் உன்னுடன் பேச விரும்புகிறேன். நீ இன்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய், இந்த நாள் என் வாழ்க்கையில் மாற்றம் தருமா? தேவனின் ஆசீர்வாதம் எனக்காக வருமா? என் பதில், ஆம் மகனே, ஆம் மகளே. இன்று நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர். நான் உன்னை உலகத்தின் அடியில் அல்ல, முந்தியவராக வைத்திருக்க விரும்புகிறேன். உன் வாழ்க்கையில் பல நாட்கள் கண்ணீர் இருந்திருக்கலாம். உனது உழைப்பும் உன் பிரார்த்தனையும் தோல்வியடைந்தது போல இருக்கலாம். ஆனால் இன்று நான் ஒரு புதிய வார்த்தையை உனக்காக கூறுகிறேன். நான் உன்னை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறேன். நீ என்னுடைய மகன், மகள். உன்னை உருவாக்கியவன் நான். உனக்காக நானே என் ஒரே மகனாகிய இயேசுவை தரிசித்தேன். இன்று நீ நம்பிக்கையின்றி இருப்பதை நான் அறிகிறேன். பணம் இல்லாமை, குடும்ப பிரச்சனைகள், உடல் நோய்கள் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் சுமையாக இருக்கலாம். ஆனால் மகனே, இவைகள் உன்னை அழிக்க வரவில்லை, உன்னை உயர்த்த நான் அனுமதித்துள்ள ஒரு பாதை. நீ இன்று கவலைப்படுகிறாய், என் கணக்கில் பணம் இல்லை, என் குழந்தையின் எதிர்காலம் என்னாகும்? ஆனால் என்னுடைய வார்த்தையை கேள். என் தேவைக்கேற்ப அல்ல, என் மகிமைக்கேற்ப நான் உனக்குக் கொடுப்பேன். உன் எதிர்காலம் என் கரத்தில் இருக்கிறது. நீ வழிதெரியாமலிருக்கிறாய், ஆனால் நான் உனக்காக வழி செய்கிறேன். நீ வாசல் தேடுகிறாய், ஆனால் நான் வாசலை திறக்கிறேன். உன் இருள் தோற்றுவிடும், ஏனெனில் நான் உன் வாழ்க்கையின் ஒளியாக இருக்கிறேன். நான் உனக்காக ஆசீர்வாதங்களை வானத்திலிருந்து தருகிறேன். என் வார்த்தை, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன்னை உயர்த்துகிறேன், உன் வளைந்த முழங்கால்களை நிமிர்த்துகிறேன். எனக்கு உன் இதயத்தின் வேதனை தெரியும். உன் இரவின் அழுகை எனக்கு செவிகிடைக்கிறது. உன்னிடம் சொல்வதுண்டு, இன்று நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர், ஏனெனில் நீ என்னை நம்புகிறாய். மகனே, மகளே, இன்று நான் உன் பக்கத்தில் நடக்கிறேன். என் கை உன்னை தாங்குகிறது. என் கண்கள் உன்னை காத்திருக்கின்றன. உன்னால் முடியாததை என் கிருபை மூலம் முடிவாகச் என்னிடம் வந்தாய். உன் எதிர்பார்ப்பை என்னிடம் வைத்திருக்கிறாய். இப்போது நான் உன்னில் ஒரு புதிய காரியத்தை ஆரம்பிக்கிறேன். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ இன்று உயர்த்தப்படுகிறாய். உன் வாழ்க்கை இனிமையாகும். உன் குடும்பம் ஒற்றுமையுடன் வாழும். உன் தொழிலில் வெற்றி வரும். உன் வியாபாரம் விரிவடையும். ஏனெனில் என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கிறது. இந்த வார்த்தைகளை நம்பு. இதை உணர்ந்தவுடன் ஒரு நம்பிக்கை உனக்குள் பிறக்கும். அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றிக்குக் கூட்டும்.
எனவே என் வார்த்தையை உடன் எடுத்துக்கொள். இன்று நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர். நீ இப்போதும் ஏமாற்றத்துடன் இருக்கிறாயா? என் குழந்தையே, உனக்காக காத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் நிறைய உள்ளன. நீ இழந்ததை நான் திருப்பிக் கொடுக்கிறேன். நீ தவறவிட்ட சந்தர்ப்பங்களை நான் மீட்டளிக்கிறேன். நீர் மறுக்கப்பட்ட இடத்தில் நீ இன்று வரவேற்கப்படுவாய். மகனே, மகளே, நீ என் வார்த்தையை இன்று கேட்க வந்திருக்கிறாய். அது வேறொன்றுமில்லை, உன் உள்ளத்தில் என் தேடல் இன்னும் உயிரோடுள்ளது என்பதற்கான சான்று. உன் கண்ணீர் எல்லாம் என் கண்களில் தெரிகிறது. உன் உழைப்புகள், உன் பாரங்கள், உன் எதிர்பார்ப்புகள் எதுவும் வீணாகாது. ஏனெனில் நான் நீதியான தேவன். நீ எத்தனை ஆண்டுகளாக வேலை செய்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் வீட்டில் அமைதி இல்லை, தொழிலில் வளர்ச்சி இல்லை, மனதில் சந்தோஷம் இல்லை. மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. நீ தற்காலிகத்திற்காக வாழ்கிறாய், ஆனால் நான் உன்னை நிரந்தர ஆசீர்வாதத்திற்காக அழைத்திருக்கிறேன். மகனே, நீ என்னை தேவையான சமயங்களில் மட்டும் தேட வேண்டியவன் அல்ல. நீ என் மகன், என் சொந்தம். என் இரத்தத்தின் விலை கொடுத்து நான் உன்னை மீட்டுள்ளேன். இப்போது என் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ நினைக்கிறாய், இது என் வாழ்க்கையின் கடைசி படிக்கட்டா? அதே நேரத்தில் நான் சொல்கிறேன், இது உன் ஆசீர்வாதத்தின் முதல் படிக்கட்டு. என்னுடைய ஆசீர்வாதம் ஒரு கட்டுப்பாடோடு வருவதில்லை. நீ என்னிடம் விழும் கணத்தில் என் கரங்கள் உன்னை தூக்கிக் கொள்கின்றன. உன்னுடைய பிரார்த்தனை எதுவும் வீணாகாது. உனக்காக நான் வானங்களை திறக்கிறேன். நீ அடைக்கப்பட்ட வாசலைப் பற்றி கவலைப்படுகிறாய். ஆனால் மகனே, நான் வாசலை. நான் திறக்கும் வாசலை யாரும் மூட முடியாது. நீ பல வருடங்களாக கடன் சுமையுடன் போராடுகிறாய். உன் வீட்டில் தேவைகள் நிறைந்து பணம் குறைந்து போயிருக்கிறது. ஆனால் என் வார்த்தை என்ன சொல்கிறது? நீ என் ராஜாவின் மகன். எனவே உன் வாழ்க்கையில் குறை இல்லை. நீ ஏற்கனவே அந்நியரிடம் ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்கிறாய். ஆனால் உனக்காக நான் வானத்தில் சேமித்துள்ள ஆசீர்வாதங்கள் ஏராளம். நீ என் வார்த்தையை நம்பினால் உன் வீட்டில் தேவை நிகர்ந்துவிடும். நான் உன்னை ஒரு நாளுக்கு மட்டும் ஆசீர்வதிக்க மாட்டேன். உன் தலைமுறைகளுக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என் கிருபை தொடரும். இப்பொழுது உன் மனத்தில் வருகிறதோ, இவ்வளவு ஆசீர்வாதம் எனக்கு எப்படி?
மகனே, மகளே, நீ உன்னைப் பற்றியே அதிகம் கவலைப்படுகிறாய். ஆனால் என் நெஞ்சில் நீ பெருமையுடன் இருக்கிறாய். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை தூக்கும். நீ தனியாக இருந்தாலும் என் சத்தம் உனக்கு நட்பாக இருக்கும். இன்று நீ என் வார்த்தையை கேட்டாய். இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நிகழும். நான் உன் குடும்பத்தில் அமைதியை உருவாக்குகிறேன். நான் உன் நிதி சிக்கல்களை தீர்க்கிறேன். நான் உன் உடலில் சக்தியை உண்டாக்குகிறேன். நான் உன் எதிர்காலத்தை பாதுகாக்கிறேன். நான் உன் உழைப்பிற்கு பலனை தருகிறேன். எனவே பயப்படாதே. மனம் தளராதே. மக்கள் உன்னை மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். உனக்காக நாள்தோறும் புதிய கிருபையைத் தருகிறேன். இன்று நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர். இது ஒரு சொந்த வார்த்தை அல்ல, இது வானத்திலிருந்து உன்மீது வரும் வாக்குத்தத்த வார்த்தை. உன்னுள் இப்போது ஒரு நம்பிக்கை பிறக்கட்டும். நீ உண்மையில் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று உணரட்டும். உன் வீட்டை ஆசீர்வதிக்கிறேன். உன் வேலை, உன் தொழில், உன் குடும்பம் எல்லாம் என் கரத்திலிருக்கின்றன. நீ எதிர்பாராத இடத்திலிருந்து ஆசீர்வாதங்கள் வரும். நீ எதிர்பாராதவர்களிடமிருந்து உதவிகள் வரும். எனவே மகனே, மகளே, இந்த வார்த்தையை சுமந்து கொள். இன்று நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர். இதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு நாளை நோக்கி நம்பிக்கையுடன் புறப்படு. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னை ஒருபோதும் விட்டு வைக்க மாட்டேன். நீ என்னிடம் இருக்கிறாய். அதுவே உனக்கு ஆசீர்வாதமே. மகளே, இன்று நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர். நான் உன்னுடன் இருக்கிறேன்.